எடப்பாடி ஏரியால இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? அவங்களும் தான் கேட்கணுமா? ஒரு பத்து பன்னெண்டு மாடு கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த லைன்ல சரௌண்டிங்ல இருக்கிறது பூராமே அவங்களுக்கு தான். எத்தனை கைவசம் வச்சிருக்காங்க, எத்தனை ஷோக்கு அனுப்பிச்சிருக்காங்கன்னு தெரியல. மும்முரமா எல்லாத்துக்கும் தீவனம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே, அப்படியே உள்ள போய் டீட்டெயில் கேட்டலாம். இன்னைக்கு வந்து எத்தனை கொண்டாந்துருக்காங்க, என்ன ஏதுன்னு. ஆஹ் அண்ணா வணக்கம்.
சொல்லுங்க. வணக்கம் வணக்கங்க.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. எங்க இருந்து வரீங்க, என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லிருங்க.
நாங்க நங்கவள்ளியிலேருந்து வரோங்க.
நங்கவள்ளி சம்டியூர், அதான் எடப்பாடிக்கு அந்தல்ல.
நங்கவள்ளி சம்டியூர்லேருந்து வரோங்க. ஆமாங்க, ஆமாம், எடப்பாடி எடப்பாடி.
ஆஹ் சரிண்ணா, இன்னைக்கு வந்து எத்தனை காளைகள் ஷோ கொண்டாந்தீங்க?
நாம நாலு காலை கொண்டு வந்தோங்க.
நாலு காளை.
அண்ணாமலை, ரோலக்ஸ், சின்ன மருது, வீரப்பன் சொல்லி அங்கே ஒன்று இருக்குதுங்க.
ரோலக்ஸ், சின்ன மருது, வீரப்பன் அங்க இருக்கிறவர்.
ஆமாங்க
எப்பவுமே உங்க குரூப்ல ஒரு பத்து பன்னெண்டு காளைகள் வருமே,
ஆமாங்க. அதான் அந்தாண்ட சசின்னு இருக்குதுங்க.
அதெல்லாம் அவருது, வேற டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறீங்களா?
ஆமாங்க ஆமாம் ஆமாங்க
சரி ஓகேண்ணா. இப்போ வந்து நாலு காளைகள் வச்சிருக்கீங்க, இன்னைக்கு ஷோ கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க ஆமாம் ஆமாங்க.
இந்த ஷோவை பத்தி உங்க கருத்துக்களை சொல்ல முடியுமா?
நாட்டு மாட்டு இனத்தை வந்து பெருகிறதுக்காக இந்த ஷோ நடத்துறாங்க.
சரிங்க.
அதனால நாங்க வந்து எங்ககிட்ட இருக்கிற நாட்டு மாட்டை காமிக்கிறோம்.
ம்
அதாவது இது பேர் பார்த்தீங்களா அண்ணாமலைங்க.
அண்ணாமலை.
ஆமாங்க.
இவர் வந்து எத்தனை பல் போட்டிருக்காருங்க?
இவர் கடப்பல்ல ஆயிட்டாருங்க.
கடப்பல்லு. இப்போ ப்ரீடிங் பர்பஸ்க்கெல்லாம் இவர் யூஸ் பண்ணிக்கலாம்,
ஆமாங்க. ஆ பெட்டிங் பெட்டிங் பண்ணிட்டு தாங்க இருக்குது.
பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
பண்ணிட்டு தாங்க.
அது போக எருதாட்டத்துக்கு.
ஆ எருதாட்டம் ஜல்லிக்கட்டுல நல்லா வந்துட்டு இருக்கிறாங்க, விளையாண்டுட்டு இருக்கிறாங்க.
சரி சரிங்க, ஜல்லிக்கட்டுலயும் விளையாடுறாரு.
ஆமாங்க.
இந்த மாதிரி வீர விளையாட்டுகள்லாம் காலப்போக்கில் அழிஞ்சே போயிடும் இந்த மாதிரி.
அதனாலதான் இந்த மாதிரி மாட்டு இனத்தை பெருகிறதுக்காக இவங்க வந்து ஷோ நடத்துறாங்க.
ஆ
நாங்களும் அது எங்க கிட்ட இருக்கிற காளையை கொண்டு வந்து பங்கு எங்க எங்க பங்குக்கு என்ன செய்யணுமோ செய்யறோம்.
சரிங்க, சரி ஓகேண்ணா. இப்போ ஒரு நாளைக்கு குறைஞ்சது நாலு காளைகளுக்கு ஆவரேஜாக எத்தனை செலவாகுங்க?
ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் செலவு கம்மி இல்லாத அவங்க கண்டிப்பா அவங்க
ஐநூறுரூவா செலவாயிரும். சரி சரிங்க. இந்த மாடுகள் வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்கு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் இப்போ பண்ணிக்கலாங்களா?
பண்ணலாங்க பண்ணலாங்க பண்ணலாம் பண்ணலாங்க.
ஏன்னா அந்த சரௌண்டிங்கில் வந்து அதிகமாக இருக்காது.
ஆமாங்க.
நாட்டு மாடுகளுக்கு வேணா தொடர்பு இருக்கு. அப்படியே உங்கள் நம்பர் இருந்ததுன்னா சொல்லிடுங்கண்ணா.
எண்பத்தி எட்டு எழுபது தொண்ணூறு எண்பத்தி நாலுங்க.
எண்பத்தி நாலு.
எண்பத்தி நாலுங்க.
சரிண்ணா. அப்புறம் இன்னொரு டவுட்டுங்க, இப்போ வந்து ஒரு காங்கேயம் காளை வந்து எப்படி பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்குறதுங்க தரமான காளையை?
சொல்லுங்க சொல்லுங்க.
சுழி சுத்தமாக இருக்கணும், மாடு மூஞ்சி நல்லா இருக்கணும், ஹைட்டு வெயிட்டு ப்ளஸ்ஸு நெட் இருக்கணும்.
அதுலயே வந்து இடம் விட்டு நிறைய வரும். ஆ சரிங்க.
இதெல்லாம் நாங்கள் செலக்ட் பண்ணி சின்ன கண்ணிலே எடுத்துருவோங்க. இதெல்லாம் சின்ன கண்ணிலே நம்ம கிட்ட வந்துச்சு.
சின்ன கண்ணுலயே.
நடராஜ தலைவர்கிட்ட இருந்து இங்கேருந்து எடுத்துட்டு போனதான் காங்கேயத்துலேருந்து.
சரி சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா அவினாசி ரவி அண்ணன்கிட்ட இருந்து வாங்கிட்டு போனதுங்க, ரோலாக்ஸ்ன்ட்டு.
ரோலக்ஸு பத்து
அப்புறம் பார்த்தீங்களா நம்மக்கிட்ட இப்போ இது வந்து இப்போ ரெண்டு ஷோ அட்டன் பண்ணியாச்சுங்க.
ரெண்டு ஷோ அட்டன் பண்ணியாச்சு.
ஆமாங்க, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்குங்க.
சரி சரிங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்காரு.
ஆமாங்க, அவர் இப்போதான் சின்னவருங்க.
அவரெல்லாங்க அவர் சின்னவர், ஆள் சேட்டை ஓவரா பண்ணுவாராட்டு இருக்குங்க.
ஆ, ஒன்றரை வயசு கண்ணுங்க. இல்லைங்க, கொஞ்சம் சேட்டை பண்ணுவாங்க.
சேட்டை பண்ணுவான்.
ஆமாங்க.
சரி சரிங்க. அவர் செவலை
சேவலை வந்து நம்ம சசின்னு சசின்னு சொன்னா தெரியுங்க எல்லாத்துக்கும்.
சசி அண்ணன். சரி சரிங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றிங்க.
இந்த மாதிரி நீங்கள் வச்சிருக்கிற நாலு மாடுகள் நாற்பது மாடுகளாக பெருக எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க, கண்டிப்பா வாழ்த்துக்கள்.
அண்ணா மறுபடியும் ஒரு தடவை உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
எண்பத்தி எட்டு எழுபது எண்பத்தி ஒன்று தொண்ணூறு எண்பத்தி நாலுங்க.
ம் எண்பத்தி நாலு.
ஆமாங்க, கௌதம் எம் கௌதம் சொல்லி நங்கவள்ளி வைஸ் சேர்மன் தம்பிங்க.
சரி ஓகே. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆமாங்க, ரைட், நன்றி நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.